அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கிடைச்சி ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலில் நிறையா பயனுள்ள விஷயங்கள் பதிவிட்டுக்கிட்டு வரோம். ஒருவேளை நீங்கள் அந்த சேனல் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனலோட லிங்க் இருக்குது. அதில் போய் நிறையா விஷயங்கள், நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூ அப்படிங்கிற எழுத்து உடைய அந்த நபர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 6 என்ற எண்ணை குறிக்கும். 6ஆம் எண்ணுக்குடைய கிரகம் சுக்கிரன். நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா 6 யூக்கு. நவ கிரகங்கள்ல சுக்கிர பகவான் இந்த யூக்குடைய கிரகம். சுக்கிரனுடைய பார்வை பலத்தை பெற்றவர்கள் இந்த யூ என்ற பெயரில் தொடங்கக்கூடிய எழுத்து உடையவர்கள். முகப்பொலிவு, தேஜஸ், வாக்கு வல்லமை, எடுத்த காரியத்தை முடிக்கும் திறன், இதெல்லாம் அவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கல்வி சார்ந்தோ, தொழில்நுட்ப அறிவு சார்ந்தோ, ஒரு டெக்னிக்கல் சார்ந்தோ அவங்களுக்கு நல்ல கல்வித்துறை அவங்களுக்கு இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இவ்வளவு அறிவு திறமைகள் இருந்தாலும் அவர்கள் யாருடைய உதவி இல்லாமல் தனியாக செயல்பட மாட்டாங்க. யாரோட உதவினாலும் கேட்டுட்டே இருப்பாங்க. எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க இப்படி கேட்டுட்டே இருப்பாங்க. அவங்க இறங்கினா நல்லா பண்ணலாம். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சுக்கிரன் பலமாக இருக்கிறதுனால சுகபோகங்களில் அவங்களுக்கு நாட்டம் இருக்கும். வீணான பொழுதை கழிக்கிறது, நல்லா சாப்பிட்றது, வெளியூர் வெளிநாடு இப்படி பயணங்கள் மேற்கொள்றது, இது மாதிரி இருக்கும். சுயநலப்பற்று ரொம்ப குறைவாக உள்ளவர்கள் இந்த மாதிரி யூ அப்படின்னு பேர் உடையவங்க. இந்த யூன்னு பேர் உடையவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணி அவங்கள நல்லா கொண்டு வரணும். இந்த ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா, இந்த யூன்னு பேர் வச்சவங்க நீ நல்லா வரணும்யா, நல்லா உன் திறமையை வளர்த்துக்கோ, தொழில நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அவரை தான் மோட்டிவேட் பண்ண பார்ப்பாங்களே ஒழிய, ஸோ நம்ம நல்லா வரணும், நம்ம எல்லாத்தையும் பெறணும், நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு ரொம்ப இருக்காது. இந்த யூன் பேர் வச்சவங்க மற்றவங்களுக்காண்டி உதவி பண்றது, மற்றவங்களுக்காண்டி ஹெல்ப் பண்றது, மற்றவங்க நல்லா வரணும் அப்படிங்கிற சிந்தனை உள்ளவங்க. இவங்களுக்கு வந்து உறவினர்கள் ஆகாது, நண்பர்களே அவங்களுக்கு பிடிக்கும். யாருமே தெரியாதவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. பட் தெரிந்தவர்கள், ரொம்ப சொந்தக்காரங்க, ரொம்ப நெருங்கிய ரத்த பந்தங்கள் இவங்களுக்கு ஒத்து வராது. ஸோ இவங்களோட அவங்க நெருங்கி பழகுவது ஆகாது. அதே போல் பார்த்தீங்கன்னா கோபம், பதட்டம் இந்த இரண்டும் வேகமாக வரும், வேகமாக போயிடும். சாப்பிடும்போது நிதானத்தன்மையில் சாப்பிட மாட்டாங்க. யூன் பேர் வச்சாங்கன்னா வேகமாக சாப்பிடணும், நிறைய சாப்பிடணும் அப்படி சொல்லுவாங்க. சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டத்திலே தான் இருப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் குறைக்கணும். சாப்பிடும் போதும் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கிளம்புறச்சையும் கொஞ்சம் நிதானமாக அவசரம் இல்லாமல் பதறாமல் இருக்கணும். அதே போல் தூக்கமின்மை இவங்களுக்கு வரும். தூக்கமின்மை வந்தால் பால் தேன் நல்லா சாப்பிட்றது நல்லது. சுக்கிரனுடைய பார்வை பலன் இருக்கிறதுனால லைட் மஞ்சள் கலரை பயன்படுத்துறது நல்லது. வெள்ளையும் மஞ்சளும் கலந்த அந்த கலர், அதாவது பட்டு அப்படிங்கிற அந்த கலர் சொல்லுவாங்க. இந்த பட்டு வேஷ்டி பட்டு துண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் மஞ்சள் அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலர்ஸ் இவங்க யூஸ் பண்ணி வந்தாங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இவங்க வழிபட வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபட வேண்டும். இதை எப்படி வழிபடுறதுன்னா பெருமாளுக்கு வந்து துளசி மாலை வாங்கி கொடுக்கணும். அப்படி துளசி மாலை வாங்கி கொடுத்தா அந்த மாலையை கொண்டு போய் பெருமாளோட நெஞ்சில் வைப்பாங்க. அப்போ மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். தொழில் திறமை உள்ளவங்க, நுணுக்கறிவு உள்ளவங்க, வீண் செலவுகள் செய்யணுங்கிற எண்ணம் இருக்காது. அதே போல் மற்றவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க. அந்த உதவினால எந்த ஒரு நற்பலனும் அவங்களுக்கு இருக்காது. ஸோ ஒருத்தர் உதவி பண்ணால் அந்த உதவினால நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா இல்லை. அதனால ரொம்ப உதவி நீங்கள் பண்ணுவதை விட நீங்கள் எப்படி முன்னுக்கு வரலாம், நீங்கள் எப்படி உங்கள் திறமையை வெளிப்படுத்தி வளர்ச்சி அடையலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், உங்களுக்குடைய பாதிப்புகள் நீங்கும். நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.